Subscribe to YouTube Pasanga.
John ஒரு திறமையான வியாபாரி, மிகவும் பணக்காரனும் கூட. ஞாயிற்றுக்கிழமை அன்று ஜான் ஒரு பார்ட்டிக்கு சென்று மழையோடு வீட்டிற்கு வந்தான். அரை மணி நேரம் கழித்து ஜான் அந்த வீட்டில் இறந்து கிடந்தான். போலீஸ் விசாரித்ததில் ஜான் யாரையும் சரியாக நடத்துவதில்லை என்றும் இது கொலையாகத்தான் இருக்கும் என்றும் சந்தேகித்தனர். கொலை நடந்த அன்று வீட்டில் மூவர் மட்டுமே இருந்தார்கள். அது ஜானின் மனைவி ரோசி, அவர்கள் வீட்டு சமையல்காரன் மற்றும் தோட்டக்காரன். போலீஸ் அவர்களை விசாரித்த பொழுது அவர்கள் கூறியதை போலீஸ் குறித்து கொண்டனர். ஜானின் மனைவி ரோசி ஜான் இறந்த நேரத்தில் தான் இரண்டாம் மாடியில் குழந்தையை பார்த்து கொண்டிருந்ததாக கூறினார். ஜான் வீட்டு சமையல்காரர் தன் எஜமானர் இறந்த நேரத்தில் ஜானிற்கு பிடித்த உணவை சமைத்துக் கொண்டிருந்ததாக கூறினார். ஜான் வீட்டு தோட்டக்காரர் தன் எஜமானர் இறந்த நேரத்தில் தான் வெளியில் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்ததாக கூறினார். இவர்களின் மூவரின் பதிலை கேட்ட போலீஸ்காரர் குற்றவாளியை கண்டுபிடித்து கைது செய்து விட்டார். ஜானை கொலை செய்த கொலையாளி யார்? வெளியில் மழை பெய்து கொண்டிருக்கும் பொழுது தோட்டக்காரர் ஏன் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்ற வேண்டும்? இதை வைத்து போலீஸ் தோட்டக்காரர் தான் குற்றவாளி என்று கண்டுபிடித்தனர். ஜானியின் தாயாருக்கு 5 குழந்தைகள் இருந்தன. முதலாம் குழந்தை ஜனவரி மாதத்தில் பிறந்ததால் ஜனவரி என்று பெயரிட்டனர். இரண்டாம் குழந்தை பிப்ரவரி மாதத்தில் பிறந்ததால் பிப்ரவரி என்று பெயரிட்டனர். மூன்றாம் குழந்தை மார்ச் மாதத்தில் பிறந்ததால் மார்ச் என்று பெயரிட்டனர். நான்காம் குழந்தை ஏப்ரல் மாதத்தில் பிறந்ததால் ஏப்ரல் என்று பெயரிட்டனர். ஐந்தாம் குழந்தை மே மாதம் பிறந்திருந்தது. அதற்கு என்ன பெயர் வைத்திருப்பார்கள்? ஜானி.
அது ஒரு நல்ல காலை வேளை. ஆனால் அது ரோசிக்கு அல்ல. ரோசி தன் படுக்கை அறையில் இறந்து கிடந்தார். போஸ்ட்மார்டம் நடந்து கொண்டிருந்தது. போலீஸ் சந்தேகப்பட்டு சிலரை விசாரித்தனர். போலீஸ் முதலில் ரோசியின் தங்கை மரியாவை விசாரித்தனர். மரியா தனது அக்காவின் கணவருக்கு இன்னொரு காதலி இருப்பதால் அவர்தான் கொலை செய்திருப்பார் என்று கூறினார். போலீஸ் இரண்டாவதாக ரோசியின் கணவர் தாமஸை விசாரித்தனர். ரோசியின் தங்கை மரியா என்னை திருமணம் செய்து கொள்வதற்காகத்தான் அக்காவை விஷம் வைத்து கொலை செய்ததாக தாமஸ் போலீசிடம் கூறினார். போலீஸ் மூன்றாவதாக ரோசியின் வீட்டு வேலைக்காரியை விசாரித்தனர். அதற்கு வீட்டு வேலைக்காரி ரோசிக்கும் அவரது தங்கை மரியாவிற்கும் அடிக்கடி பணத்திற்காக சண்டை வருவதால் மரியாதான் ரோசிக்கு விஷம் வைத்து கொன்றிருப்பார் என்று போலீசிடம் கூறினார். இவர்கள் கூறியதை வைத்து யார் கொலைகாரர் என்று போலீஸ் கண்டுபிடித்து விட்டார். ரோசியை கொலை செய்த கொலையாளி யார்? கொலையாளி ரோசியின் கணவர் தாமஸ் மற்றும் ரோசியின் வீட்டு வேலைக்காரியும். அவர்கள் இருவரும் போலீசிடம் ரோசி விஷம் வைத்துதான் கொல்லப்பட்டார் என்று போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரும் முன்னரே கூறியதால் இவர்கள் இருவரும் தான் ரோசிக்கு விஷம் வைத்து கொன்றிருப்பார்கள் என்று போலீஸ் இவர்களை கைது செய்தனர்.
Subscribe to YouTube Pasanga. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.